Ranipet மாவட்டம் முன்னாள் முதல்வர் காமராஜர் தான் கள்ள நோட்டு அடிக்க சொன்னார் என உண்மைக்கு புறம்பான தகவலை பொதுவெளி நிகழ்ச்சியில் வெளிப்படுத்தும் நெறியாளர் முக்தார் என்பவரை கைது செய்ய வேண்டுமென தெரிவித்து நாடார் சமூகத்தினர் காவல் நிலையத்தில் புகார் மனு. ranipet மாவட்டம் வாலாஜாபேட்டை காவல் நிலையத்தில் வாலாஜா வட்டார நாடார் இளைஞர் பேரவையின் சார்பில் தலைவர் சுஜய்குமார் தலைமையில் முன்னாள் தமிழகத்தின் முதல்வரும் நாடார் சமுதாயத்தின் பழம்பெரும் தலைவர் காமராஜர் என்பவரை அவதூறாகவும் சமுதாயத்தை வேண்டுமென்றே அவமதிப்பு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் கடந்த முப்பதாம் தேதி அன்று My India twenty four seven YouTube சேனலில் நெறியாளர் முக்தார் என்பவர் சில அரசியல் நோக்கங்களுக்காகவும் நாடார் சமுதாய மக்களிடையே மிகுந்த கொந்தளிப்பையும் அவமரியாதை ஏற்படுத்தும் வகையில் பொதுவெளியில் சமூக வலைதளங்களில் வீடியோ ஒன்றை பதிவிட்டு சிவகாசி நாடார் சமூகத்தினர் கள்ள நோட்டு அடித்ததாகவும், அதேபோல் விருதுநகர் வியாபாரிகள் உணவுப் பொருள்களில் கலப்படம் நடைபெற்றதாக என்ற அடிப்படை ஆதாரம் இன்றி எங்கள் சமுதாயத்தினர் மீது சாதிய தீண்டல் வன்புணர்ச்சியோடு பல உண்மைக்கு புறம்பான செய்திகளை பதிவிட்டு வரலாற்று பிழை வகையில் உள்நோக்கத்தோடு பொதுவெளி நிகழ்ச்சியில் உரையாடிய நெறியாளர் முக்தார் மற்றும் அவருடைய My India twenty four seven சேனலை தடை செய்து அவரை கைது செய்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்து சுமார் நூறு க்கும் மேற்பட்ட நாடார் சமூகத்தினர் காவல் நிலையத்தில் புகார் மனு அளிக்கப்பட்டது.